வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன், செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணில் மற்றும் மகிந்தவுக்கு இடையில் சந்திப்பு. பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து சிறுவன் உயிரிழப்பு. மக்கள் வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். iran ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம். தொடர்வன உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி ரணில் wikkiramasinghaவுக்கும் srilanka பொதுஜன பெரமுன தலைவர் mahinda rajapaksheவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பில் மொட்டு கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உட்பட அந்த கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலரும் கலந்து கொள்ள உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை பெறும் மொட்டு கட்சியின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அதேபோல் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் wikkiramasinghaவுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் மொட்டு கட்சி இரு அணிகளாக பிளவுபட்டு நிற்கின்றது. இந்த நிலையில் ஜனாதிபதி ரணிலுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட அமைச்சர்கள் வலியுறுத்தி வருவதுடன் மேற்படி சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்த மொட்டு கட்சியின் நிலைப்பாடு என்னவென்பது ஜனாதிபதிக்கு உத்தியோகபூர்வமாக தெரியப்படுத்தப்படும் என அறிய முடிகின்றது. கம்பளை நகரத்தின் அம்பகமுவ வீதியில் உள்ள பாதுகாப்பற்ற கிணறு ஒன்றில் விழுந்து ஒன்பது வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பிரதேசத்தில் வசிக்கும் சிறுவனின் பெற்றோர் கம்பளை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் அவர்கள் விடுமுறைக்காக கம்பளை பிரதேசத்தில் உள்ள அவர்களது வீட்டிற்கு சென்றிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது இந்த சிறுவன் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் சிறுவனின் தாய் கடைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் கடைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய தாய் சிறுவன் வீட்டில் இல்லாததை அவதானித்துள்ள நிலையில் பிரதேசவாசிகளின் உதவியுடன் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இதன் போது இந்த சிறுவன் வீட்டிற்கு அருகில் உள்ள கிணற்றொன்றிலிருந்து மீட்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவனை கம்பளை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்ல முற்பட்ட போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு முன்னரும் இந்த பாதுகாப்பற்ற கிணற்றில் விழுந்து பெண் ஒருவரும் குழந்தை ஒன்றும் உயிரிழந்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். குறுஞ்செய்தி மூலம் இடம்பெறும் மோசடி தொடர்பில் மக்கள் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பண்டிகை காலத்தில் நீங்கள் பெற்ற அல்லது பெறவிருக்கும் ஒரு பொருளை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கும் வகையில் உங்கள் தகவல் மற்றும் வங்கி அட்டை விவரங்களை வழங்குமாறு ஒரு மோசடி குறுஞ்செய்தி பரப்பப்படுகிறது. எனவே மக்கள் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தமது தனிப்பட்ட விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள், கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு விவரங்கள் அல்லது ஓடிபி எண்களை தெரியாத இணையதளங்களுக்கு அல்லது மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி உத்தியோகபூர்வமாக மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. மேலும் இந்த திட்டத்தை திறந்து வைப்பதற்காக iran ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார் என நீர்ப்பாசனம் மற்றும் நீர்வளங்கள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர rajapakshe தெரிவித்துள்ளார். மேலும் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் ஜனாதிபதி ranil wikkiramasingha ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட உள்ளது. தொடர்பான வெளிநாட்டுச் செய்திகள். சமீபத்தில் காசாவிலிருந்து திரும்பிய பிரிட்டனைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் தான் யுத்தத்தினால் காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெருமளவு சிறுவர்களுக்கு சத்திர சிகிச்சை செய்தேன், அந்த எண்ணிக்கை என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். பதினாறு வயதிற்குட்பட்ட பலருக்கு சத்திர சிகிச்சை செய்ததாக தெரிவித்துள்ள அவர் அவர்களில் பலர் ஆறு வயதிற்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், எரிகாயங்கள், ஏனைய காயங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்தேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போதிய உணவு இன்மையால் காசாவில் காயமடைந்தவர்களின் காயங்கள் குணமாவது பிரச்சினைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது எனவும் தெரிவித்துள்ள அவர் காசாவில் மருத்துவ பணியில் ஈடுபட்டிருந்த வேளை என்னை விட வயது கூடிய ஒருவருக்கு மாத்திரமே ஐம்பத்தி மூன்று சத்திர சிகிச்சை செய்தேன், ஏனையவர்கள் அனைவரும் என்னை விட வயது குறைந்தவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். எரிகாயங்கள், துப்பாக்கிச் சூட்டு காயங்கள், திசுக்களில் காணப்பட்ட வேறு பொருட்களை அகற்றுதல், முகங்களில் காணப்பட்ட பாதிப்புகளை சத்திர சிகிச்சை மூலம் சரி செய்தல், தாடையில் காணப்பட்ட துப்பாக்கி ரவைகளை அகற்றுதல் போன்றவற்றில் ஈடுபட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் பட்டினி நிலைமை எவ்வேளையிலும் உருவாகலாம் என ஐநா எச்சரித்துள்ளதுடன் போதிய உணவின்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக காயமடைந்த நோயாளிகள் அதிலிருந்து உடனடியாக மீள்வது கடினமாக உள்ளது என மருத்துவர் விக்டோரியா ரோஸ் தெரிவித்துள்ளார். எனது சத்திர சிகிச்சை மேசையில் காணப்பட்டவர்கள் போசாக்கு இன்மையால் பாதிக்கப்பட்டவர்கள் என விக்டோரியா ரோஸ் மேலும் தெரிவித்துள்ளார். ஆறு ஆப்பிரிக்க நாடுகளில் இருமல் மருந்து விற்பனை செய்ய தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரபல மருந்து தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் இருமல் மருந்தானது தென்னாப்பிரிக்கா, கென்யா, nigirya, ருவாண்டா, தான்சானியா உள்ளிட்ட நாடுகளில் விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளது. குறித்த இருமல் மருந்தை பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்துள்ளனர். இந்நிலையில் மருத்துவர்களினால் பரிந்துரை செய்யப்பட்ட மருந்தை தொடர்ந்து அருந்தி வந்த குழந்தைகள் பலருக்கு கடுமையான உடல்நிலை குறைவு ஏற்பட்டுள்ளதை அடுத்து அந்த மருந்தை அந்தந்த நாடுகளின் சுகாதாரத்துறை அமைச்சகங்கள் சோதனை செய்துள்ளது.
இதன்போது அந்த இருமல் மருந்தில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவிலான வேதிப்பொருட்கள் இருப்பது சோதனையில் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக குழந்தைகள் அதை குடிக்கும் போது உடலில் நச்சுத்தன்மை அதிகமாகி உடல்நல கோளாறு ஏற்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா, கென்யா, nigirya, ருவாண்டா, தான்சானியா உள்ளிட்ட ஆறு ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனம் விற்ற அனைத்து மருந்துகளையும் மீளப்பெற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் மோதியிருந்தன. இப்போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருபத்தைந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பெங்களூரு முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதற்கமைய துடுப்படுத்தாடிய ஹைதராபாத் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பெங்களூரு இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. போட்டியின் ஆட்டநாயகனாக ஹைதராபாத் வீரர் டிரேவிஸ் ஹெட் தெரிவாகியிருந்தார். இந்த வெற்றியுடன் ஹைதராபாத் அணி எட்டு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் நான்காவது நிலையில் உள்ளது. நேற்றைய போட்டியில் I P L வரலாற்றில் அதிகபட்ச ஓட்டங்களை பெற்ற அணி என்ற சாதனையை ஹைதராபாத் அணி மீண்டும் பதிவு செய்துள்ளது. இதற்கு முன்னர் ஹைதராபாத் இருநூற்று எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று இந்த சாதனையை பெற்றிருந்தது. இன்றைய போட்டியில் புள்ளி பட்டியலில் பத்து புள்ளிகளுடன் முதலாவது நிலையில் உள்ள ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் எட்டு புள்ளிகளுடன் இரண்டாவது நிலையில் உள்ள கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை ஆறு ஐம்பத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.